ஒருவரோட வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது நேரம். ஒரு நேரத்தை இழந்துட்டோம் அப்படின்னா அதை மீண்டும் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையில் எதை வேணாலும் சம்பாதிச்சிடலாம், இழந்த டைமையும் நேரத்தையும் சம்பாதிக்கிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அதை பற்றி பார்ப்போம். ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞர் வாழ்ந்தான். அவன் தினமும் வேலை செய்கிறான், உழைக்கிறான். ஆனால் அவனால் வெற்றி பெறவே முடியல. கடுமையான உழைப்பு போடுறான், மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டு வேலை செய்கிறான். அத்தனை செஞ்சும் அவனால் வாழ்க்கையில் முன்னேற முடியல. ஏன்னு யோசிக்கிறான், தோண்டு போகிறான். யோசிச்சுட்டு அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தன் குரு கிட்ட போய் கேட்குறான். குருவே, நான் என்ன பண்ணாலும் வாழ்க்கையில் தோத்துட்டே இருக்கேன், நான் என்ன பண்ணால் ஜெயிப்பேன், நான் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு குரு இருந்துட்டு, சூரியன் உதிக்கும் முன் நீ விழி அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படின்னு அவன் என்ன பண்ணான்னா, அடுத்த நாள்ல இருந்து தினமும் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு அந்த டைமை பயன்படுத்தி புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கிறான். கற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அந்த டைம்லேருந்து அவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணி இரவு வரைக்கும் அவன் வேலையை தொடங்குறான். தொடர்ந்து அவனுடைய உழைப்பு போட்டுட்டே இருக்கான். ஒரு நாள் அவனுக்கு ஒரு வெற்றி கிடைக்கிது. அந்த வெற்றி அவனை மிகப்பெரிய தொழிலதிபராக மாற்றுது. நாம் ஒரு வேலையை செய்யும்போது அந்த வேலைக்கான டெடிக்கேஷன் ப்ளஸ் டைம், காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு நீங்கள் எதை செஞ்சாலுமே அது உங்களுக்கு வெற்றியை தான் தரும். ஏன்னா காலையில் நேரத்துலன்னு பார்க்கும்போது நம்ம மனசும் சரி, நம்ம உடலும் சரி மிக சுத்தமாக இருக்கும், மிக ஆரோக்கியமான ஒரு கண்ணோட்டங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த டைமில் நீங்கள் உங்களுக்கான கோலை நோக்கி ஓடும்போது அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். அந்த வெற்றி தான் நம் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நிரந்தரமாக இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை பழகும்போது எப்பவும் அதிகாலையில் எழுந்திரிச்சு நேரத்தில் எழுந்திரிச்சு அந்த விஷயத்தை செய்ய தொடங்குனீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும் என்பதை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை ஏதாவது தவறாக நான் பேசியிருந்தாலோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.